வணக்கம். இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வளவன் வணக்கம். ஒரு பிரதான ஆளுங்கட்சி, அந்த கட்சிக்கான கூட்டணி, அந்த கூட்டணிக்குள்ளேயே நீடித்து கொண்டே, ஆனா அதே நேரத்துல பிரதான ஆளுங்கட்சியை இரிட்டேட் பண்ற மாதிரியான அதை நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. இதுல இரிட்டேட் ஆவாங்க. இதே கலைஞரா இருந்தா அவ்வளவு வலியோட வேதனையோட நீங்க நீடிக்க வேண்டியது இல்லை தம்பி, போயிட்டு வாங்கன்றவாரு. இமிடியட்டா முடிவு எடுத்துருவாங்க. வாழப்பாடி ராமமூர்த்தி சன் டிவி அப்போ லைவ் நியூஸ் கிடையாதுங்க. இங்க இருந்து லைவ் நம்ம கொடுக்க முடியாது. இந்தியன் சாயில இருந்து uplinking, live uplinking not allowed. எல்லாரையும் வெளிநாட்டு கூட்டிட்டு போய் தான் லைவ் நிகழ்ச்சி எடுக்கணும். ரவி பெர்னாடு வந்து வாழப்பாடி ராமமூர்த்தியை கூட்டிட்டு இன்னும் பலரையும் கூட்டிட்டு தான் நிகழ்ச்சிக்கு போனாரு. சன் டிவி நிகழ்ச்சி லைவ், நேருக்கு நேர். ராஜீவ் கொலையை பற்றி ஒரு கேள்வி, திமுக தன்னை அக்னி பிரவேசம் செய்து கொள்ள வேண்டும், இது வாழப்பாடியோட பதில். மறுநாளே அவர் இல்லை கூட்டணியில, ஜெயலலிதாவுக்கு எதிரான கூட்டணியில அவ்வளவு நாள் நீடிச்சுட்டு மறுநாளே அவருக்கு வந்து கலைஞர் வந்து போயிட்டு வாங்க குட் பைன்ட்டாரு. என்ன காரணம்னா அதை வந்து ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா இப்போ தொடர்ந்து விசிகா இரிட்டேட் பண்ணுது, ஆனாலும் திமுக வந்து அதை சகித்து கொண்டு போகிறது. அந்த பொறுமைக்கு ஒரு எல்லை வந்து விட்டதோ என்பது எனது எண்ணம். என்ன காரணம்னா விஜய் வருகையை வந்து திமுக விரும்பவில்லை, அது தெளிவா தெரியுது. விஜயும் திமுகவைத்தான் அட்டாக் பண்ணி அதை குறி வச்சு தாக்குற மாதிரியும் தெளிவா தெரியுது. அப்போ விஜய் கட்சிக்கு தங்களது கூட்டணி கட்சியிலிருந்து போன ஒருவர், அவருக்கு ஒரு பதவி, அவரே அன்றைக்கே வந்து தங்கள் கூட்டணி கட்சியின் தலைவரை பார்க்கிறார், அவர் எங்களுக்கு ஆசான்னு சொல்றாரு. அது தவறு கிடையாது, அது அரசியல் நாகரிகம் தான், இந்தியாவில் நடக்காத விஷயம்னு தங்கள் கூட்டணி கட்சியின் தலைவரே சொல்றாரு. இதெல்லாம் வந்து திமுக எப்படி எடுத்துக்கொள்ள போகிறது?
அதாவது பி டீம் வெர்ஷன் இப்ப மாறுகிறது. யாருக்கு யாரு பி டீம்ங்கிற இடத்துல திரும்ப இது உள்ள இருந்து வேலை பார்க்கிறாரா ஒரு ப்ரூடன்ட் பாலிட்டிஷியனாங்கிற டிபேட்டை இப்ப ஓபன் பண்ணி விட்டுருக்காருன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கா.
அப்படிதான் பார்க்கணும். திமுக ரொம்ப நாள் வந்து அது தாக்கு பிடிக்காது. அதாவது ஸ்டாலின் அவர்கள் கலைஞரை விட கூட சில நேரங்கள்ல அதிக பொறுமை காட்டுறாரு சில விஷயங்கள்ல. ஆனா கண்டிப்பாக இது அவரோட அரசியலுக்கு நல்லது இல்லை. ஏன்னா வேங்க வயல் வந்து சென்சிட்டிவ் மேட்டரா இருக்கிறதுனால தான். வேங்க வயல்ங்கிறது எங்கேயோ புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிற ஒரு சின்ன கிராமம்னு மட்டும் நம்ம அதை பார்க்க வேண்டாம். அங்க வந்து ஒரு பிரச்சனை ஏதாவது முற்றினா அது எல்லா கிராமங்கள்லையும் இருக்கிற சமூக அமைதியை பாதிக்கும்னு தான் பார்க்கணும். அப்ப அங்க போராட்டங்கள், அது போக மீண்டும் மீண்டும் இந்த சர்ச்சை வந்து லைவ் ஆயிட்டே போகுது. இன்னைக்கு தேதிக்கு மேட்டர் கோர்ட்ல இருக்குங்க. இன்னும் சொல்லப்போனா ஆளும் அரசு விரும்பினால் கூட கோர்ட் அனுமதி இல்லாம அவங்க எப்படி சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட முடியும்? திருப்பி ஹைகோர்ட்டுக்கு தான் வரணும். அது எல்லாருக்கும் தெரியும். அப்படியான ஒரு சூழ்நிலையில் சிபிஐ விசாரணை வேண்டும்னு கேட்கறது கூட நான் தப்புன்னு சொல்லல. ஆனா அதை ஒட்டி நடக்கிற பல சம்பவங்கள், இப்போ உதாரணமாக இந்த தாயோட பேட்டியை போடுறது, இல்ல விசிகாவோட எம்எல்ஏவோட ட்வீட்டு, இப்படி தொடர்ந்து ரவிக்குமாரோட கட்டுரை அது பெரிய அளவுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சர்ச்சையாச்சு. இப்படி தொடர்ந்து வந்து ஒரு 6 மாதம் அல்லது 8 மாதமா விசிக திமுக உறவுல வந்து சர்ச்சைகள் சுழன்று கொண்டே இருக்கிறது. அந்த இடம் தான் இதுல உண்மையான சிக்கலான இடம். அதுக்கு மேலும் வந்து வலு சேர்க்கிற மாதிரி தான் ஆதவோட தவெக இணைப்பு, அவருக்கு பதவி, மீண்டும் அவர் வந்து விசிக தலைவரை வந்து சந்தித்து வாழ்த்து பெறுவது, இது எல்லாமே அதை நோக்கி தான் போகுது.
மிக நிச்சயமாக சார். இப்ப ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இந்த இடத்துல அவர் ஒரு கிளைம் பண்ணார் அந்த புத்தக வெளியீட்டு விழால கடந்த முறை, பிரசாந்த் கிஷோரை நான் தான் வேலை பார்க்க கூப்பிட்டுட்டு வந்தேன் அப்படிங்கிற ஒரு கிளைம் அவர் பண்ணியிருந்தாரு. சில செய்திகள் அதிமுக தரப்புல பிரசாந்த் கிஷோர் வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லும் பொழுது அது நேச்சுரலா அந்த பழைய பழக்கங்களின் மூலமாக ஏடிஎம்கே TVK நெருங்குவதற்கான வேலைகளையும் செய்வதற்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கலாமா?
அப்படி பார்ப்பதாக இருந்தா ஒரே ஒரு நிபந்தனை தான், யாரு முதலமைச்சர் வேட்பாளருங்கிற நிபந்தனை தான் அதுல வரும். அதாவது 2 முதலமைச்சர் வேட்பாளர்கள் ஒரு அணியில் இருக்க முடியாது. எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர், ஸ்டாலின் தான் முதலமைச்சர் வேட்பாளர். விஜய் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அல்லது அதிமுக பிரச்சாரத்துக்கு போக முடியாது. அந்த இடத்துல அவ்வளவு பெரிய காம்ப்ரமைஸுக்கு விஜய் தயாரா இருக்காருன்னு உண்மையிலே நமக்கு தெரியாது. பொதுவா சினிமா ஸ்டார் அதுக்கு தயாரா இருக்க மாட்டாங்கிறது என்னோட பார்வை. அப்படி தயாராக இருந்தால், அதாவது 2011 தேமுதிக அதிமுகவோட கூட்டணி வைக்கும் போது கடைசி வரைக்கும் ஜெயலலிதா அவர்களும் விஜயகாந்த் அவர்களும் ஒரே மேடைக்கு வரல. அது பெரிய விமர்சனத்துக்குள்ளான பிறகு கடைசி கடைசியா ஒரு மேடைக்கு வந்தாங்க. அப்ப கூட ஜெயலலிதா தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு விஜயகாந்த் சொல்லல. விஜயகாந்துக்கு 40 சொச்சம் சீட்டு தான் கொடுக்கப்பட்டது. அதாவது 40ல இருந்து 50 சீட்டு தான் கொடுப்பாங்க. அவ்வளவு குறைந்த எண்ணிக்கையிலான சீட்டை வாங்கிக்கிட்டு விஜய் அவரு சாட்டிஸ்ஃபை ஆவாராங்கிறது அது சரியா எனக்கு என்னமோ அது சந்தேகமா தாங்க இருக்கு. அப்ப அதுக்கு மேல சீட்டு கொடுக்கலன்னா பிற கூட்டணி கட்சிகளுக்கு சீட்டு கொடுக்கணும். 100 சீட்டு வரைக்கும் அதிமுக விட்டு கொடுத்துருங்க, அதுவே ரொம்ப அதிகபட்சம். அப்ப 100 சீட்டுக்கு உண்டானதுல 50 சீட்டு விஜய்க்கு போனா மிச்சம் 50 வச்சு மற்ற எல்லா கூட்டணி கட்சிகளையும் அவங்க தேத்தணும். அப்ப அதுக்குள்ளேயே வந்து விஜய் அணியில வந்து விசிகா எல்லாம் போயிடுச்சுன்னா அப்ப விசிகாக்கு எத்தனை சீட்டு கொடுக்கறதுங்கிற கேள்வி வந்துடும். ஆக்சுவலா வந்து தேர்தலுக்கு பல மாதங்களுக்கு முன்பு, பல பல மாதங்களுக்கு முன்பு இந்த மாதிரியான காய்கள் நகர்த்தப்படுவது என்பது வாக்கரசியல்ல வந்து லாபத்தை தராது என்பதுதான் என் கருத்து.
ஒரு புதிய கட்சி தொடங்கினா அதை நோக்கி பலரும் போறதை பார்க்க முடிகிறது. வரும் பொழுதே பொதுச் செயலாளர், அதுவும் தேர்தல் வியூக அதுக்கான யுக்தி பொதுச் செயலாளர் அப்படிங்கிற மாதிரி தாவேக்கால Aadhav Arjuna சேர்ந்திருக்காங்க. அதிமுகல இருந்து நிர்மல்குமார், அவரு பிஜேபி பேஸ்ல இருந்து போனவர் தான். அடுத்தது இன்னமும் கூட நாம் தமிழ்ல இருந்து ஆட்கள் வரலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பார்க்க முடிகிறது. ஒரு 19 பேரை புதுசா போட்டிருக்காங்க. இது என்ன அப்படின்னா, புதுசா போறவங்க பவர் சென்டர் ஆயிருவாங்களா, ஒரு கட்சி லான்ச் ஆகிறதுக்கு முன்னாடி இத்தனை பிரிவுகளா அப்படிங்கிற மாதிரி உள்ளுக்குள்ள பவர் சென்டர்ஸ் ஆனும் பேச்சுகள் எழுந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க சார் இந்த டிரான்ஸ்ஃபர்?
அடுதலும் தொலைவதும் புதியதுன்றங்க. வாக்கு அரசியல்ல புதிதாக சேருது, ஒரு இடத்துல இருந்து விலகி போறது, இது வந்து புதுசுன்னு சொல்ல முடியாது. கட்சிகள்ல இருந்து வர்றவங்களுக்கான வாய்ப்புகள் கொடுக்கப்படும். கே சார் அண்ணாச்சி இப்போ திமுக அமைச்சர், எனக்கு ரொம்ப நண்பர். அவர்கிட்ட நான் பேசிட்டே இருப்பேன், ஒரு கட்சிக்கு போய் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா ஆனது அண்ணாச்சி நீங்க தான் அப்படின்னு. அதுக்கு ஒரு சிம்பிள் ஃபார்முலா இருக்குன்னு அவர் சொல்லுவாரு. என்ன ஃபார்முலான்னு கேட்டா, ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு போகும்போது அது ஒரு பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு போறதுக்கு சமம். முழுமையா நம்ம அங்கிருந்து ஐக்கியமாயிரணும். போன பிறகு பழைய கட்சியை பத்தி பேசக்கூடாது, 100% ஐக்கியமாகணும். அப்பதான் அந்த கேடர் நம்மளை ஒத்துக்குவாங்க. ஆனா அந்த இடத்துல ஆதவ் தப்பு பண்றாரா, இல்ல வந்து கால்குலேட்டட் மூவா? திருப்பி ஏன் வந்து அவரு விசிகாட்ட வந்து என்ன ஆசான்னு சொல்லி அவர் ஆசீர்வாதம் வாங்குறாரு, அப்ப விஜய் வந்து அவருக்கு ஆசான் இல்லையா? இப்படி பல கேள்விகள் வருது. இல்ல கால்குலேட்டர் மூவ்னா விசிகாவை திமுக கூட்டணியிலிருந்து பிரிப்பதற்கு அவர் முயற்சி செய்யறாரா? இப்படியான கேள்விகள் இன்னும் இருக்கு. ஆனா ஆதவ் என்கிற நபர் அவர் ஒரு 6 மாசமா தாங்க அவரு பொதுவெளிக்கு தெரியும் எனக்கு. நான் அவரை பார்த்ததெல்லாம் கிடையாது. அவரோட ஃபாதர் இன்லா தான் பாப்புலர் ஃபைனான்சியலா, இவரும் ஃபைனான்சியலா தான் பாப்புலராக நான் அப்படிதான் நினைச்சேன். ஏன்னா இவருக்காக பொது தொகுதியெல்லாம் கேட்டு ஃபைட் அவுட் பண்ணும்போது சரி பெரிய அளவுக்கு வந்து விசிகாவுக்கு அவர் பொருளாதார ரீதியாக உதவி செஞ்சிருப்பாருன்னு நான் அப்படி கால்குலேட் பண்ணேன். அதுக்கு பிறகு அவர் தான் வந்து பழைய வீடியோ எடுத்து போட்டு ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்குங்கிறத ஒரு கான்ட்ரவர்சியா மாத்தினாரு. அப்புறம் திமுக அதுல மன வருத்தம் அடைந்தது. இது வரைக்குமே திமுகவின் வருத்தத்தை கூட்டுகிற மாதிரியான செயல்கள்ல தானே ஆதவ் வந்து இருக்காரு. அப்ப திருமாவும் அதுக்கு துணை போற மாதிரிலாம் தெரியுது. திருமா கட்சியிலிருந்து பேச வர்ற நமது நண்பர்கள் வன்னியரசு இவங்கெல்லாம் சீனியர் லீடர்ஸ், அவங்க அப்படி இல்லவே இல்லைன்னு மறுக்கிறாங்க. ஆனா திருமா வந்து ஆதவ் கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் அதிகமா இருக்கு. கேட்டா இது வந்து அரசியல் நாகரிகம், இந்தியாவிலேயே முதல் முறைன்றாங்க. இப்போ ஒரு கட்சியிலிருந்து பிரிஞ்சு போன அன்னைக்கே அந்த கட்சியை சேர்ந்த டாப் லீடர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குவது. அப்போ உதாரணமா பிஜேபியில இருந்து ஒருத்தர் பிரிஞ்சு போறாரு, ஒரு டாப் லீடர், அவர் நேராக அடுத்த அன்னைக்கே மீண்டும் வந்து மோடிக்கிட்டே அமித்ஷாட்டே ஆசீர்வாதம் வாங்க முடியுமா? அது என்ன வகையான அரசியல் நாகரிகம்? எனக்கு அது உண்மையிலேயே புரியல. அப்படின்னா ஏதோ ஒரு வகையில ஒரு முயற்சி நடக்கு. அது அரசியல்ல எதுவுமே வந்து முடிந்து போன நிகழ்ச்சி கிடையாதுங்க. எல்லாமே ஒரு நிகழ்ச்சியின் துவக்கம், இல்லைன்னா நிகழ்ச்சியின் தொடர்ச்சி. விஷன் பாலிடிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, வெர்ஷன் பாலிடிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது ரெண்டும் இருக்குங்க. நம்மளோட ஜேர்னலிசம் டேஸ்ல ஸ்கூல் ஆஃப் டல்லாஸ் ஜேர்னலிசம் டல்லாஸ்ல அங்கே ஒரு பேராசிரியர், அவர் பேரெல்லாம் மறந்துட்டேன், அவர் இது சொல்லுவார், விஷன் பாலிடிக்ஸ் வெர்ஷன் பாலிடிக்ஸ் ரெண்டு இருக்கு. எல்லாத்துலேயுமே நியூஸ்ல கூட விஷன் நியூஸ் இருக்கு, வெர்ஷன் நியூஸ் இருக்கு. வெர்ஷன்னா என்னன்னா பதிப்பு, அன்றைய தேதிக்கு அது ஒரு வெர்ஷன், அவ்வளவுதான். விஷன்ங்கிறது லாங் டேர்ம்.
பெரிய அளவுக்கான பார்வையை வைத்து நம்ம வந்து சில காய்களை நகர்த்துவது நடக்காம கூட போகலாம். ஆனா விஷன் உண்டு, எல்லாத்துலயுமே விஷன் உண்டு. வெர்ஷன் நீங்க அன்றாட அன்றாட வாழ்க்கையில பார்க்கலாம். தொடர்ந்து வாழ்க்கை வந்து பல பதிப்புகளாக போறதுதான். அரசியலும் அப்படிதான், வாக்கு அரசியலும் அப்படிதான். அப்போ ஆதவுக்கு இது ஒரு பதிப்பு, அதாவது விசிகால இருந்து தாவைக்காக போயிருக்கிறது. அதை விட்டு அவருக்கு ஆப்ஷனும் கிடையாது வேற. அப்போ அங்க போய் ஒரு பதவி வாங்கியிருக்கிறாரு. பதவினா அது வந்து பெரிய அளவுக்கு பணம் செலவு பண்ண வேண்டிய பதவி. ஸோ சாமானியர்களுக்கு அந்த பதவி கொடுத்து பிரயோஜனம் இல்லை, பேர் தான் இருக்குமே தவிர அவங்களால அதை செய்ய முடியாது. அப்போ ஆதவ் அதுக்கு ஃபிட் ஆவாரு அப்படி என்று விஜய் நினைத்திருக்கலாம். அவரு தனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதாக அவர் கிளைம் பண்றாரு. அப்ப இந்த சூழல்ல வந்து எந்த ஒரு கட்சியும் வெற்றிக்கு தானே முயற்சி செய்யும். அப்போ தாவேகாவும் வெற்றிக்கு தானே முயற்சி செய்யும். அப்ப வெற்றிக்கு முயற்சி செய்யும் போது வெற்றிக்கு ஏற்ற மாதிரியான ஒரு டீமை பில்டப் பண்ணுவாங்க, டீம் பில்டிங். அந்த டீம் வந்து இன்னும் ஃபர்தரா எங்கெல்லாம் வந்து ஓட்டு வங்கி இருக்கோ அதெல்லாம் திரட்டுவதற்கு முயற்சி செய்யும், விசிகா உள்ள கொண்டு வருவதற்கான முயற்சி. அப்ப இந்த சூழல்ல வந்து திமுக என்ன நினைக்குது இந்த முயற்சிகளை பற்றி, இதுதான் ரொம்ப முக்கியங்கிறது என்னோட பார்வை.
ஏன்னா இப்ப Aadhav Arjuna அந்த புத்தக வெளியீட்டு விழால பேசுனது விசிகேல இல்லாம ஒரு தனிநபராக பேசியிருந்தால் ஒரு பழகருப்பையா மாதிரியோ அல்லது ஒரு தமிழருவி மணியன் மாதிரியோ ஒரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் மாதிரியோ தான் போயிருக்கும். விசிகால இருந்து விசிகா கூட்டணியில இருந்ததுனாலதான் இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அந்த மைலேஜ் ஆக்சுவலா இதுக்கு அவர் அந்த புத்தக வெளியீட்டுல சஸ்பெண்ட் பண்ண பிறகு அல்லது நடந்த போதே திரும்ப அவர் தாவைக்கால சேர்ந்திருக்கலாமே. இப்ப இங்க ஜான் ஆரோக்கியசாமியை ரிப்ளேஸ் பண்ற மாதிரி அல்லது ஒரு உரைக்குள்ள ரெண்டு கத்திங்கிற மாதிரியான விஷயமா இப்ப புதித வரவுங்கிறது மாறாதுங்களா?
இல்ல, அப்படி பார்க்க முடியாது. இப்ப உதாரணமா பிரசாந்த் கிஷோரை திமுக எம்ப்ளாய் பண்ணுது, அது ஏதோ ஒரு ஃபீஸுக்கு எம்ப்ளாய் பண்ற ஒரு எக்ஸ்பர்ட். ஆனா அதே நேரத்துல பிடிஆர் தான் சூப்பர்வைஸ் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ ஜான் வந்து ஒரு ஃபீஸுக்கு வேலை பார்க்குற எக்ஸ்பர்ட். இன்னைக்கு வந்து அவர் இங்க இருக்கலாம், நாளைக்கு வேற எங்கனாலும் போகலாம். ஆனா கட்சியில இருந்து ஒருவர் வந்து அவரை சூப்பர்வைஸ் பண்ணணும் இல்லையா, கட்சியின் நலன்களுக்கு இது இது சரி என்று கோஆர்டினேட் பண்ணணும், சூப்பர்வைஸ் பண்ணணும், நிறைய வேலை இருக்கு. அந்த ரோலை தான் இவர் பிளே பண்ணுவாருன்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி ஜானுக்கான பொலிட்டிக்கல் காம்படிஷன்னா ஜானே வந்து பொலிட்டிஷியன் கிடையாது, அதனால பொலிட்டிக்கல் காம்படிஷன் அதுல இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனா அந்த நூல் வெளியீட்டு விழாவிலேயே இவர் கண்டிப்பாக இவருக்கான விசிகா நீக்கம் வந்துரும்னு எல்லாருக்கும் தெரியும். விசிகா 6 மாசம் சஸ்பெண்ட் பண்ணுச்சு. 6 மாசம் ஒரு அரசியல்வாதியை டைம் பேஸ்டா சஸ்பெண்ட் பண்ணி பிரயோஜனம் இல்லை. என்னன்னா அவர் என்ன பண்ணுவார் 6 மாசம் அப்புறம் 6 மாசத்துக்குள்ள ஜனங்க மறந்து போயிடுவாங்க. அப்போ கண்டிப்பா வேற இடத்துக்கு போகணும். அந்த வேற இடங்கிறது இதை தாண்டி வேற வழி இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்ப அதுக்கு ஏன் சில மாதங்கள் அவர் எடுத்துக்கொண்டாருன்னா நெகோசியேஷன் காரணமா இருக்கலாம். என்ன போஸ்டிங் என்ன ஏதுங்கிற நெகோசியேஷன் காரணமாக இருக்கலாம். அப்போ இன்னமும் தாவைக்காவுக்கு நிறைய பேர் போவாங்களான்னா போகத்தான் செய்வாங்க.
நிறைய நேரங்கள்ல கட்சிகள்ல அற்ற குளத்து அருநீர் பறவைகள் இருக்கும். இந்த குளம் வறண்டு விட்டது, அது இருக்குங்க, கணக்கு போடுவாங்க. ஜெயலலிதா அம்மா காலத்துல அதிமுக விட்டு போனாங்க, கடைசியில அவங்க ஜெயிச்சு வந்தாங்க. இந்த அற்ற குளத்து அருநீர் பறவைகள் நீங்க தொடர்ந்து அரசியல்ல பார்க்கலாம். ஆனா இப்ப இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, திமுக கூட்டணியில நீடிக்கிறோம், வலியோடும் வேதனையோடும் நீடிக்கிறோம் என்று தொடர்ந்து சொல்றாரு திருமா. அப்படி வலியோட வேதனையோட நீடிக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. எதுக்கு வலியோட வேதனையோட நீடிக்கணும்? வேங்கை வயல் மேட்டர் இப்ப கூட ஒரு விசிகாவை சேர்ந்த எம்எல்ஏ ட்வீட் போடுறாரு. வேங்கை வயல் மேட்டர்ல விசிகாவோட கருத்து அதுதான் நான் புரிஞ்சுக்கிறேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து அந்த குற்றம் சாட்டப்பட்டவரோட மதர் அவங்க வீடு கொடுக்குறேன் நிலம் கொடுக்குறேன்லாம் சொல்லி என் பையனை வந்து ஆசை வார்த்தையெல்லாம் காட்டி குற்றத்தை ஒத்துக்கொண்டு சொன்னார்கள்னு அவங்க வேற மாதிரி பேசுறாங்க. அதே நேரத்துல புதுக்கோட்டையில வந்து வேற போராட்டங்களுக்கு அழைப்பு விடுக்கப்படுகிறது. ஸோ பட்டியலின மக்களுக்கும் மற்றவர்களுக்குமான மோதலா இது வந்துடக்கூடாதுங்கிறது தான் எல்லாரோட கவலையாகவும் இருக்கும். கிராமங்கள் அமைதியா இருக்கணும். ஏன்னா ஒரு கிராமம் இல்லை, இது எல்லா கிராமங்களையும் பிரதிபலிக்கும். அப்ப ஆட்சி தேர்தலை சந்திக்கிற நேரத்துல தமிழ்நாடு பூராவும் ஒரு அமைதியின்மையை உருவாக்குவது யாருக்கு லாபம்? ஆட்சிக்கு நஷ்டம். யாருக்கு லாபம்? பிரதான எதிர்கட்சிக்கு லாபம். பிரதான எதிர்கட்சி அதிமுக. அதிமுகவுக்கு இன்னும் கூட்டணி சரியா அமையல. இன்னொரு எதிர்கட்சி பிஜேபி நேஷனல் பார்ட்டி, அவங்களும் வந்து தனியா நின்று வெற்றி பெற முடியாது. புதிதாக வந்திருக்கிற கட்சி விசி தவெக, அவங்க வந்து இவங்களெல்லாம் உள்ள சேர்க்க போறாங்க. அதுக்கான முதல் முயற்சி தான், அப்படிதான் பார்க்க வேண்டியது இருக்கு.
இல்ல, நேற்றைக்கு சில உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள், ஆனா மீடியா ரிப்போர்ட்ஸாக தான் இருந்தது. வேற கட்சியில இருந்து புதுசா வரவங்களுக்கு எடுத்தடுப்புல பெரிய பொறுப்பு கொடுத்தா இப்படி வெளியில போகும்போது அது பெரிய நியூஸா மாறுது அப்படின்னு நிர்மல்குமார் குறித்து எடப்பாடி அவர்கள் இங்க சென்னை மாவட்ட செயலாளர்கள்ட்ட பேசினதா ஒரு செய்தி அடிபட்டது. அப்ப அவ்வளவு ஒரு விதமான தயக்கத்தோட தான் புதுசா வரவங்களை ஹேண்டில் பண்ண வேண்டியிருக்கா திராவிட கட்சிகள்?
அப்படி சொல்ல முடியாதுங்க. என்ன காரணம்னா, திமுகவும் வந்து அதிமுகல இருந்து இப்ப நிறைய பேரை உள்ள கொண்டு வந்து அவங்களுக்கு பெரிய பெரிய பதவிகள்லாம் கொடுத்துருக்காங்க. அதிமுகலையும் அப்படியான காலகட்டம்லாம் இருந்திருக்கு. தேவை அவங்க எதுக்கு பயன்படுவார்கள்ங்கிறதானே. பயன்படுத்துதல் தாங்க அரசியலோட அடிப்படை சூத்திரம். அப்ப பயன்படுத்துதல்னா அந்த பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு அவருக்கு திறமை, அதுக்கான தொடர்புகள் எல்லாம் இருக்கணும். அப்ப அதுக்கேற்ற மாதிரியான ஒரு பதவி கொடுக்கத்தான் செய்யணும். அதுல எனக்கு என்னமோ அது தவறுன்னு நான் நினைக்கல.
எப்படி போகுதுன்னு பார்ப்போம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.